இந்த மிருக காட்சி சாலைகளுக்கு செல்லும் பொழுது நம்ம விலங்குகளை பார்க்கும் பொழுது அதுகளுக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கலாம் என நினைத்து நம்ம கையில் இருக்கக்கூடிய சாப்பாடுகளை போடுவோம். ஒரு சில நேரங்களில் இந்த சாப்பாடு அந்த விலங்குக்கு உடலுக்கு ஒத்து வராம இருந்தா அதோட உயிருக்கு ஆபத்தா முடியும். ஒரு சில நேரங்களில் சிலர் பிளாஸ்டிக்கோட சேர்த்து இந்த விலங்குகளுக்கு அதை போடுவாங்க. அதுகளால் அதை சாப்பிட்டு அதை ஜீரணிக்கவும் முடியாது, பல்வேறு உடல் உபாதைகளுக்கு உள்ளாகுது. அப்படி ஒரு முதலைக்கு யூஎஸ் டாலரை போட்டு அதோட வயிற்றுல இருந்து திரும்ப அதை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. மிருக காட்சி சாலையில இருந்த முப்பத்தி ஆறு வயதான முதலையோட வயிற்றுல இருந்து எழுபது அமெரிக்க நாணயங்களை எடுத்திருக்காங்க. ஒமாஹாவின் ஹென்றி டோர்லி மிருக காட்சி சாலையில அங்குள்ள கால்நடை மருத்துவர்கள் ஒரு முதலையோட வயிற்றுல உலோக பொருட்கள் இருந்ததை கவனித்திருக்காங்க. திபோடாக்ஸ் என பெயரிடப்பட்ட முப்பத்தி ஆறு வயதான அந்த அமெரிக்க முதலைக்கு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அறுவை சிகிச்சை செய்து அதோட வயிற்றுல இருந்து நாணயங்களை அகற்றியிருக்காங்க. இந்த நாணயங்கள் அதோட வயிற்றுல இருப்பது தெரியாம இருந்திருந்தா அந்த முதலையோட உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தியிருக்கும் என சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா இங்க இந்த விலங்குகளை பார்க்க வரக்கூடிய மக்கள் மிருக காட்சி சாலையில உள்ள நீர்நிலைகள்ல நாணயங்களை வீசக்கூடாது என எச்சரிக்கை பதிவுகளையும் வைத்திருக்காங்க. இந்த ஹென்றி டோலி மிருக காட்சி சாலையில பத்து அமெரிக்க முதலைகள் காணப்படுது. இந்த மாதிரி நாம தெரியாம வீசக்கூடிய இந்த பொருட்கள் அந்த விலங்குகளின் உயிருக்கு ஆபத்தா முடியும். ஏற்கனவே உலகம் முழுவதும் ஏராளமான உயிரினங்கள் தொடர்ந்து மனிதர்களால் அழிந்து கொண்டே வருது. அதுலயும் ஒரு சில விலங்குகள் காப்பாற்றப்பட்டு இப்படி மிருக காட்சி சாலைகளை வச்சு பாதுகாக்கப்படுது. இதை நம்ம பார்க்க போகும் பொழுது அதற்கு எந்தவித தொந்தரவையும் கொடுக்காம பார்த்து வருவது நல்லது.